அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சயலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சயத்தால பதிவிட்டு இருக்கோம். அதன் இடத்துல இன்றைக்கி என்ன பதிவு? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2020 கல்யாணம் ஆகிடுக்கு, 2022 குழந்தை பெற்றிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேள்விகள் என்ன அப்படின்னா, என்னுடைய கணவர் எப்போ பார்த்தாலும் அம்மா அம்மா அம்மான்னு அம்மா பத்திரம் போகிற நம்ம பேசுகிறாரு, இல்லை அவங்களோட குடும்பத்தை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறாரு. நானும் என் கணவரை வந்து தனி குடித்தனம் இருக்கிறோம், சரிங்களா? எனக்கு ஒரு சின்ன கை குழந்தை இருக்குது, சரிங்களா? என்னைய கேர் பண்ணுறாரு, அதே நேரத்தில் பிள்ளையை தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுறாரு, சரிங்களா? எதுக்கு இடத்துல அம்மா அம்மான்னு அம்மா வீட்டை பற்றியும் அவர் குடும்பத்தை பற்றியும் பேசுகிறது எனக்கு அதீதமான மன உளைச்சல் இருக்குது. இதனால் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வந்து பிரிஞ்சிருவோமா, எனக்கு அந்தளவுக்கு டென்ஷனாக இருக்குது, இதுக்கு என்ன தீர்வு, இது எவ்வளோ ஆண்டு காலம் இப்படி இருக்கும் அப்படின்னு உங்களோட கேள்வி. அப்படின்னா உங்களோட கேள்விக்கு நம்முடைய இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் என்ன பதில் சொல்லுதுன்னு பார்ப்போம், சரிங்களா? அப்படின்னா பிறப்பு கால லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய விருச்சிகம். அதில் வந்து வயது வளர வளர அப்படியே நம்மளோட லக்னம் நகலுது. இன்றைக்கி 31 வயசாகுது. இது பெண் ஜாதகம், சரிங்களா? விருப்பப்பட்ட திருமணம் தான், சரிங்களா? விருப்பப்பட்ட திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, திடீர் திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க, காதல் வாழ்க்கையில் இணைஞ்சிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கையில் குழந்தையும் இருக்குது. ஜாதகிக்கு கணவன் சார்ந்த அழுத்தம். ஏன் அந்த அழுத்தம் அப்படின்னு பார்ப்போமா? லக்னாதிபதி அப்படிங்கிற யாருன்னா நம்மளுடைய சனி பகவான், அதாவது ALP அட்சய லக்னாதிபதி, சரிங்களா? நம்மளுடைய கும்பத்தின் அதிபதி சனி பகவான். 7ஆம் இடம் அப்படிங்கிற கலத்திர ஸ்தானாதிபதி யாருன்னா சூரியன். இவர் எங்கே இருக்காருன்னா இந்த அட்சய லக்னத்திற்கு 7, 8, 9 அப்படிங்கிற பாக்கியமாக இருக்கிறாரு, சரிங்களா? ஆனால் இந்த சனி பகவான்ல இருந்து இந்த சூரியன் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கேருந்து 1ன்னு எண்ணோம்னா இது 8, இது 9, இது 10. அப்படின்னா என்ன அது 1 10ஆக இருக்கிறாங்க. அப்படின்னா ஜாதகிக்கு கணவன் சார்ந்த அழுத்தம். ஆனால் கணவன் அப்படிங்கிற அந்த சூரிய பகவானுக்கு சனி அப்படிங்கிறவர் சூரியன்லேருந்து சனி பகவான் என்ன 4ன்னு வரும். அப்படின்னா 1 4 நல்ல தன்மை. அப்படின்னா ஜாதகி தான் தன்னுடைய கணவனை பார்த்தோன்னா மன அழுத்தம் கொள்ளணும்னு இருக்குது. இன்னொன்று, லக்னாதிபதியாக இருக்கிற சனி பகவான் 12ஆம் இடத்துல விட்டு இருக்கிறனாலையும், சரிங்களா, ஜாதகி வந்து அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத உறக்கம் இல்லாமல் கஷ்டப்படணும் அப்படிங்கிற தன்மையும் உண்டு, சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப கணவனின் பேச்சு அப்படின்ற 2ஆம் இடத்துல 3ஆம் இடத்திற்குரியவர் 3 10 ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் இருக்கிறார், சரிங்களா? 3னா இளைய சகோதர சகோதரிகளா. அப்படின்னா தன் குடும்பத்தில் இருக்கிற தம்பி தங்கச்சிகளை பற்றின பேச்சு ஜாதகர் பேசும் பொழுதும் இவருக்கு 4ஆம் அதிபதி யாருன்னு நம்முடைய செவ்வாய், அவர் 4லேயே வீட்டிருக்கிறாரு. போதாதக்கே 4ஆம் இடத்துல ராகு வரை இணைந்திருக்கிறாரு. அப்படின்னா தன்னுடைய தாய் பற்றின எண்ணங்கள் அதீதமாக இருக்கும். யாருக்கு? கணவருக்கு, சரிங்களா? இது வந்து அட்சய லக்னத்திற்கு, ஜாதகின் அட்சய லக்னத்திற்கு இது 10ஆம் இடம்.
சரிங்களா? இதை 1ன்னு எடுத்தால் இது 7, 8, 9, 10. அப்படின்னா ஜாதகிக்கு மனம் அழுத்தம் தருகின்ற இடத்துல கணவரின் அம்மா இருக்கிறாங்க. அப்படின்னா இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, குழந்தை சின்ன பிள்ளையா இருக்குது, 1.25 வயசு தான் இருக்குது. கொஞ்சம் பொறுத்தாங்க அப்படின்னா குழந்தை நல்லா வளரும். இன்னொரு 2 வயசு தாண்டுன்னு வச்சுக்கோங்க, ஒரு 3, 3.5 வயசு, 4 வயசு வரும்பொழுது குழந்தைய படிப்புக்குன்னு அனுப்புவோம். சரிங்களா? அப்படி அனுப்பும் பொழுது இவங்க வேலைக்குன்னு போகணும். ஏன்னா அட்சய லக்னத்திற்கு 3, 10 ஆதிபத்தியம் பெற்றவர் செவ்வாய். இவர் வந்து அந்த 10ஆம் இடமா இருக்க தன் சொந்த வீட்டில் இருக்காரு, ராகுவோட இணைஞ்சிருக்கிறாரு. அப்புறம் இவங்களுக்கு வந்து என்னன்னா வேலை வேலை அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு போயிட்டோம் அப்படின்னா குடும்பம் சார்ந்த மைண்ட் வந்து போகாது. எப்படி ஒரு நாய் இருக்குது, அவுத்து விட்டுட்டோம், ஃப்ரீயாக இருந்தால் அது பாட்டுக்கு இருக்கும். அந்த நாயை கழுத்தில் ஒரு செயினை போட்டு கெட்டி போடுங்க, குலைச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதுபோல் இவங்க வந்து குழந்தைகளை பராமரிப்பதற்காக வேலைக்கு போகாமல் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க. அது வந்து அதீதமான மன அழுத்தம் இருக்குது. கணவர் அப்படிங்கிறவர் அம்மா வீட்டுக்கு போகிறதும், அம்மா வீட்டுக்கு குடும்ப சூழ்நிலை பற்றி பேசுவதும், தன் மனைவிட்ட பேசுகிறது அவங்களுக்கு பிடிக்கலை. இன்னொன்று, இந்த அட்சலக்கணத்திற்கு 2, 11 அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்ற குரு 2க்கு 8ஆம் இடமாக இருக்கிற இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார் குரு. சரிங்களா? அப்படி இருக்கிறனாலையும் குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் ஜாதைக்கு வரணும், தன்னுடைய பேச்சால பிரச்சனைகள் வரணும் அப்படின்னு காமிக்குது. இது இந்த 7ஆம் இடத்திற்கு 3ஆம் இடம். அப்படின்னா சகோதர சகோதரரை பற்றி பேசினாலே கோபம் வந்துடும். சரிங்களா? இது இயல்பு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? கொஞ்ச காலம் பொறுக்கணும். கணவன் மனைவி அப்படிங்கிற ஒற்றுமைத்தன்மை இருக்குது. கணவர் செய்கின்ற விஷயங்கள் ஜாதைக்கு மன அழுத்தம் தருவதாகத்தான் இருக்குது. அப்போனா குழந்தை கொஞ்சம் வளர்ந்து படிப்பு அப்படின்னு அந்த ஸ்தானத்திற்கு போகும்பொழுது அப்பொழுதுதான் கொஞ்சம் கிளியர் ஆகும். ஏன்னா இது வந்து 10 வருடத்தை இயக்கம். அப்படி இருக்கிறனால நமக்கு வந்து கொஞ்சம் இந்த ஏஎல்பி முடிகிற வரைக்குமே கணவன் சார்ந்த அழுத்தங்கள் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதையும் நம்ம தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பிரிவினை அப்படிங்கிற மாதிரி இல்லை ஜாதகத்தில். சரிங்களா? அதனால் கவலைப்படாதீங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, குழந்தை படிக்கிற வரைக்கும் ஃப்ரீயாக இருங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஜாதக பலன் கேட்டது அந்த பெண் தான் கேட்டாங்க. சரிங்களா? இது வந்து கணவர் கேட்டிருந்தார் அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமை வருவதற்கு என்னென்ன டிப்ஸ் சொல்லலாம்? மனைவி எங்கேயாவது ஜாலியாக டூர் கூப்பிட்டு போங்க. ஏன்னா லக்னாதிபதி 12ல் அடிக்கடி வெளியூர் பயணங்கள் போகணுன்றது. அப்படின்னா மனைவியை வெளியூர் சார்ந்த ட்ராவலிங் கூப்பிட்டு போகிறப்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு கோயிலுக்கு போனோம், ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்தாங்கன்னா ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு வந்தோம், கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? அப்புறம் ஒரு பாயிண்ட் சொல்லலாம். ஆனால் கேட்டது வந்து பெண், அதனால் அவங்கள்ட்ட சொல்ல முடியாதுல்ல. அதனால் கொஞ்சம் காலம் போருங்க, குழந்தை படிக்கிற வரைக்கும் கொஞ்சம் போருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? அப்படின்னா நம்மளுடைய அட்சலக்கண பற்றி ஜோட முறையில் சரிங்களா, இன்றைக்கி என்ன பிரச்சனை ஓடுது அப்படின்னா இதற்கு என்ன தீர்வு அப்படின்னா இலகுவாக சொல்ல முடியும். இந்த ஜாதி தான் கொஞ்சம் பொறுத்து போகணும் அப்படின்னா ஜாதகம் சுட்டி காமிக்கும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறையை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு போடுமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த குருமார்களுக்கும் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனலில் அப்படி சிம்பிள் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தம்ஸ் அப் பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.